அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்களின் கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாம பாதகமா என்ன விஷயம் அமையும், நீங்க இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே பாதகத்திலிருந்து விடுபட நீங்க என்ன பண்ணும் அப்படிங்கிற முழுமையான விளக்கத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அதிபதி குரு பகவான். அதனாலதான் இந்த ராசியை சேர்ந்த நீங்க வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் மற்றும் கஷ்டங்கள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல தானா விலகிடும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க அப்பப்போது தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை உங்களோட மனதுல சொல்லிக்கிட்டே இருங்க, நேரம் கிடைக்கும் போது எல்லாமே. ஏன்னா அந்த ஒரு மந்திரத்திற்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் சக்தி இருக்கு. நீங்க நினைத்த விஷயத்த உங்களுக்கு சாதகமா அமைச்சு கொடுக்க குரு பகவான் உங்களுக்கு கட்டாயம் உதவியா இருப்பாரு. இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே 12 ராசியிலுமே ஒரு தனி குணாதிசயம் கொண்ட ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அது எப்படின்னா புத்திசாலித்தனமாகவும் செல்வ செழிப்புடனும் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் தனுசு. பொதுவாக இந்த தனுசு ராசிகளை எதிர்த்தா அழிவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு தப்பான விஷயத்துக்காக கிடையாதுங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. தவறு அப்படிங்கிற விஷயத்த யாரு சொன்னாலும் எப்பேற்பட்டவங்க சொன்னாலுமே அதை செய்ய மாட்டாங்க. அதனால தான் இப்படி சொல்றாங்க, வேற எதுவும் இல்லை. மற்றபடி இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது நம்பிக்கையும் வீர செயல்களையும் செய்யும் குணம் கொண்ட ஒரு ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்கிட்ட நிறைய ஆற்றலும் ஆர்வமும் நிறைஞ்சு காணப்படுவாங்க. இந்த தனுசு ராசியை நீங்க இருந்தீங்களா உங்களுக்கு பயணம் செய்யறது ரொம்பவும் பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். நிறைய இடத்திற்கு வெளியில சுத்தி பார்க்கணும், அங்க என்ன மாதிரியான விஷயங்கள், அதிசயங்கள், ஆச்சரியங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வம் நிறைஞ்சவங்களா இருப்பீங்க. மேலும் இவங்க கிட்ட இருக்கிறதுலே மிகவும் சிறப்பான குணம் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா நேர்மை. இவங்க கிட்ட நேர்மை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்க தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குங்க. இவங்க கிட்ட யாராச்சும் நேர்மையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் அந்த நபர்களை அவங்களோட வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்கவுமே தயங்க மாட்டாங்க. இவங்க இந்த மாதிரியான தன்னிச்சையான குணத்தாலும் அது மட்டும் இல்லாம குழந்தைத்தனமான செயலாலையுமே கொஞ்சம் தனித்துவமா தெரியக்கூட ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசியை நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இதனாலேயே சட்டுன்னு கோபம் வந்துடும். யார் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது புரிஞ்சுக்காம நிறைய இடத்துல அவங்க சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே சட்டுன்னு கோவப்படுத்தி தேவையில்லாம பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. இந்த கோபத்தை மட்டும் நீங்க குறைச்சிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க அடைகிற பலன்கள் அப்படிங்கிறது நிறையவே கிடைக்கும்.
நீங்கள் தைரியமாக எல்லா விஷயத்திலையுமே தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தலைமை தாங்குபவர்களாகவும் தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்கள் சிறப்பான விஷயங்களை நிறைய செஞ்சு வெற்றி வாய்ப்பை பெற்றிருப்பீங்க. கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னுமே சிறப்பான பலனை நீங்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரங்க கிட்ட கொஞ்சம் தற்பெருமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இவங்க அவங்கள அவங்களே உயர்த்தி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அதிக நண்பர்களையும் கொண்டிருப்பாங்க. இவங்க பேசுறது எல்லாமே இவங்களுக்கு நண்பர்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயமா தான் இருக்கும். எப்பொழுதுமே கொஞ்சம் சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனமா இருப்பீங்க. மற்றவங்க யாரும் வந்துட்டு இவங்கள ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளெல்லாம் வைக்கவே முடியாது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த குணம் படைத்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட ஒரு ராசி. தனுசு ராசியில் உள்ள நீங்க மூலம், பூராடம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரக்காரருமே வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்பவும் சிறப்பான பயன்களை பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில உங்களுக்கு அடுத்த 15 நாட்களில் வரவிருக்கும் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாக தாங்க இருக்கு. கேது பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்க வேலையில கவனம் செலுத்த முடியாமல் வேலையிலையுமே கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் நிறைந்திருக்கும். குரு 6வது வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு அவ்வப்போது நல்ல செய்திகளும் வரும். நீங்க நல்லா செயல் புரிஞ்சிட்டு இருப்பீங்க. அப்பதான் வந்துட்டு இந்த எதிரிகள் தொல்லை எல்லாமே வரக்கூடும். அவங்களோட தொந்தரவு உங்களோட பணிகளை முடிக்க முடியாத அளவுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடுங்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமா உங்களோட செயல்களில் ஈடுபடணும். எந்த ஒரு வேலையில ஈடுபடுறதுக்கு முன்னாடியுமே கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. இதன் மூலம் எதிரிகளின் தொல்லையிலிருந்து நீங்க கொஞ்சம் விலக்கு பெற முடியும். நீங்க உங்களோட வேலையில முழு கவனம் செலுத்தணுங்க. ஒரு சில பிரச்சனைகள் வரும், அது எல்லாமே உங்களோட மனதைரியத்தால உடை தெரியக்கூடிய வாய்ப்பும் அமையும். 5ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே உங்களோட 7வது வீட்டில் இருக்க போறார். இதன் விளைவா உங்களோட கல்விக்காக நீங்க மிகவும் கடினமா உழைக்க வேண்டிய சூழ்நிலை அமையும். கடினமா உழைக்கிறது பெரிய கஷ்டம்லாம் கிடையாதுங்க. நீங்க எவ்வளவு கடினமா உழைக்கிறீங்களோ அதற்கான முன்னேற்றத்தையுமே இந்த மாதம் நீங்க பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது நல்லா படிங்க. உங்களோட கடின உழைப்பு அதிகரிக்கும். கல்வியில சிறந்த முடிவுகளை அது உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையிலுமே கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா 4ஆம் வீட்டுல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் புதிய வாகனம் அல்லது புதிய சொத்து சேர்க்கையும் அமையும். ஆனாலுமே தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் எழக்கூடுங்கிறதுனால உங்களோட வார்த்தைகளை நீங்க கவனத்தை கையாளணும். 10ஆம் வீடு குடும்பத்துல மகிழ்ச்சியை உண்டாக்கும். 5ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களோட காதல் உறவை வலுப்படுத்த நீங்க தைரியமா எந்த ஒரு செயலையுமே செயல்படுத்த போறீங்க.
நீங்கள் உங்களோட காதலியை திருமணம் செய்ய விரும்பினா அது தொடர்பாக அவங்க கிட்ட பேசுறதன் மூலம் சம்மதம் கிடைக்கும். உங்களோட காதல் விஷயம் உங்களோட வீட்டத்தில் சொல்லி திருமணம் வரைக்குமே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மனதுக்கு பிடிச்சவங்களை மனம் முடிக்கும் வாய்ப்பும் இந்த மாதம் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட திருமணத்திற்கு இரண்டு வீட்டாரின் சம்மதம் பெற்று திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புமே இருக்குது. சூரிய பகவானும் புதன் பகவானும் இரண்டாவது வீட்டில் புதாத்திய யோகத்தை உங்களுக்கு இந்த மாதம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே நீங்கள் செல்வத்தை குவிப்பதில் வெற்றி பெற போறீங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களோட பணிகளை தீவிரமடைய காட்டக்கூடிய ஒவ்வொரு யுக்திகள்லையுமே உங்களுக்கு பலன்கள் உண்டாகும். ஏன்னா இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்திலிருந்து நிறைய பாடத்தை அனுபவிச்சிருந்துருப்பீங்க. இந்த கஷ்டங்களுக்கான தீர்வு என்ன, நான் எப்படி முன்னேற போறேன்னு கேட்டுட்டு இருந்தீங்களா? உங்களுக்கான காலம் வந்துடுச்சு. நீங்கள் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு உங்களோட செயல்களில் நீங்கள் முழுமையாக உங்களை அர்ப்பணிப்பதோடு உங்களுக்கு சிறப்பான பலனையும் பல வாய்ப்புகளையும் பெறக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட ராசிக்கு அதிபதியான குரு பகவான் நோய்களின் வீடான ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இதன் மூலம் சுக்கிரனுமே உங்களோட ராசியில இருக்கிறார். இது போன்ற சூழ்நிலையில உடல்நல கோளாறுகள் அவ்வப்போது வந்து போகும். ஒரு சின்ன சின்ன விஷயம் உடல் உபாதைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க உடனே மருத்துவரை அணுகிறது நல்லது. சளி காய்ச்சல் போன்ற தொல்லைகளும் ஈடுபடும். நீங்க மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்க்கறது ரொம்பவும் நல்லதா இருக்கும். உங்களோட ராசிக்கு அதிபதியான குரு பீச் மந்திரத்தை நீங்க ஜபிக்கிறதன் மூலம் பலன்களை சிறப்பாக நீங்க பெற முடியும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. குடும்ப சூழ்நிலையிலுமே நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதன் மூலம் மகிழ்ச்சியான நாட்களை போக்க முடியும். நீங்கள் இந்த சமயத்தில் அடுத்தடுத்த தொழில் விரிவாக்கம், அடுத்தடுத்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறது பற்றின யோசனைகளை தீவிரமாக பணியாற்றுவது மூலம் சிறப்பான பலனை பெற முடியும். வருங்காலத்திற்கான சேமிப்பு தொடங்க இது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிறப்பான தொழில் முன்னேற்றம் இருக்கும் காலத்தில் தாங்க வங்கி இருப்பு அதிகரிக்க செய்ய முடியும். உங்களோட சேமிப்பு திட்டங்களையுமே நீங்கள் பல வழிவகுத்து அமைப்பதன் மூலம் எதிர்காலத்திற்கான முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை நீங்கள் இப்பயே உங்களால் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட மனதில் என்ன சரின்னு படுதோ அதை தயங்காமல் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் கெட்ட நண்பர்களின் சவகாசத்தை ஒதுக்கிடுங்க. இந்த வருஷம் முழுக்கவுமே சனி பகவானோட சஞ்சார நிலையால அவ்வப்போது திடீர் யோகம் உங்களுக்கு உண்டாகும். பெரிய பதவிகளுக்கு நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு கூட வரும். புதிய தொழில் தொடங்குவது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்கும் தன்னம்பிக்கையும் நேர்மறை சிந்தனைகளும் உங்களுக்கு உருவாகும். வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க.
சகோதரர் மற்றும் சகோதரிகள் வகையிலுமே உங்களுக்கு அனுகூலம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அக்கம் பக்கம் வீட்டாருடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பழைய பிரச்சனைகளின் தொடர்ச்சி இருக்கு இல்லையா, அது எல்லாமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாட்டையும் சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஆஞ்சநேயரே தனுசு ராசியில மூல நட்சத்திரத்துல பிறந்த ஒருத்தர் தான். அதனால நீங்க சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடை மேற்கொள்றதும் சிறப்பானதாக இருக்கும். எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடியும் ஆஞ்சநேயர் பகவானை மனதார வேண்டிக்கிட்டு செயல்படுத்துங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்லது இருக்கும். என்ன தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.